வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு வெண்டைக்காய் விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், வெண்டைக்காய் செடி தாங்க இது. இது வந்துட்டு நாற்பது நாள் ஆயிடுச்சுங்க. அ அறுவடை சீசன் ஆகி போச்சு. இந்த முறை வந்து வெண்டைக்காய் நல்லா ரேட்டு போச்சுங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஈஸியான பயிருங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஈஸின்னா அந்த மாதிரி ஈஸியான பயிருங்க. நாற்பது நாளில் வந்துட்டு காய் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சொனையாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது, ஹேண்ட் க்ளோவ்ஸ் போட்டு கட் பண்ண கட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நிறைய பேர் வந்துட்டு வெண்டைக்காய் வந்துட்டு ரொம்ப கஷ்டம், கையில் வந்துட்டு முள் மாதிரி குத்திரும், ரத்தம் வரும் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டு தாங்க, அதெல்லாம் வரும். ஆனால் வந்துட்டு ஹேண்ட் க்ளோவ்ஸ் போட்டாச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சூப்பராகிட்டு உடச்சிடலாம். மார்க்கெட் ரேட்டு பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகுதுங்க. ஆனால் எங்களது வந்து பாருங்கள், அதிகமாகிட்டு நல்லா சரியாயிட்டு வரல. ஏன்னு கேட்டால் இதுக்கு வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். தப்பு செடி தாங்க இது வந்துட்டு நாங்கள் நடவே இல்லை. ஏற்கனவே இதில் தோட்டம் வச்சுருந்தோம், அதுலேருந்து விதை உந்து உந்து வந்தது தாங்க இது வந்து அப்படியே முளைச்சி வந்ததுங்க. இதுக்கு அப்படியே மருந்து போட்டு தண்ணி கட்டிட்டேன். ஏன்னா மழையே இல்லை. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ ஒரு ரெண்டு மாதமாக மழையே இல்லைங்க. மழை இல்லாததுனால இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. ஆனால் வந்துட்டு ஓகேங்க, இந்த இந்த முறை வந்து நல்லா வெண்டைக்காய் காய்ச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வந்துட்டு நல்லா நட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ லாபம் கொடுக்கல. ஆனால் இது வந்து பாருங்கள், தப்பு செடி தான். ஆனால் வந்துட்டு நல்ல ஒரு லாபத்தை கொடுத்ததுங்க. வெண்டைக்காய் எல்லாம் வெண்டைக்காய் விவசாயம் பண்ணுங்கள். வெண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. மூளை வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஞாபக சக்தி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.